Tirupati லட்டில் கலப்பட நெய் கலந்ததாக தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் புஷ்பராஜ். வணக்கம் புஷ்பராஜ், இந்த விசாரணையானது 4 மணி நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரசாதங்கள் தயார் செய்ய கலப்பட நெய் அனுப்பி வைக்கப்பட்ட விவகாரத்தில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் பற்றி விசாரணை நடத்த ஆந்திர மாநில அரசு சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் அந்த குழு IPS அதிகாரி திரிபாதி தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழு திருப்பதிக்கு வந்துள்ள நிலையில் அந்த குழுவினர் 3 குழுக்களாக பிரிந்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அதில் ஒரு பிரிவினர் இன்று திருப்பதி மலைக்கு சென்று திருப்பதி மலையில் உள்ள ஆய்வுக்கூடம், கிடங்கு ஆகியவற்றை சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதாவது சாதாரணமாக நெய் திருப்பதி மலைக்கு வரும்போது ஒவ்வொரு லாரி நெய்யும் திருப்பதி மலையில் உள்ள தேவஸ்தானத்தின் ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கு மாதிரிகள் எடுத்து சோதனை செய்த பின்னர் மட்டுமே அவற்றை பயன்பாட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த நிலையில் விசாரணை குழு அதிகாரிகள் லாரியிலிருந்து எவ்வாறு மாதிரிகள் சேகரிக்கப்படுகின்றன, எவ்வாறு எந்த வகையில் அவற்றை சோதனை செய்கிறார்கள் என்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தேவஸ்தான ஆய்வகத்துறை அதிகாரிகள் அங்கு ஆய்வு நடத்தி எந்த அளவிற்கு அதாவது முடிவுகள் கிடைக்கும் என்பதை அவர்களுக்கு விவரித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி புஷ்பராஜ்.